அன்பானவர்களே, எண்ணங்கள், ஆமாம், எண்ணங்கள், சிந்தனைகள், கல்வி, அனுபவம், தேடல், இன்னும் இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஆமாம், இந்த மூச்சுக்காற்று என்கின்ற வாகனம், சைக்கிள் வாகனம், மோட்டார் சைக்கிள் வாகனம், டெஸ்லா கார் மாதிரி இந்த மூச்சுக்காற்று இருக்கே, அதுவும் ஒரு வாகனம் தான். இந்த வாகனம் என்ன செய்யுது? பிரபஞ்சத்துக்குள்ளார போகுது. போய் சூரியனா என்ன, சந்திரனா என்ன, நீனா என்ன, நானா என்ன, ஆ? ஜான் டொனால்டு ட்ரம்ப்புனா யார், போய் எல்லாத்தையும் போகுது, பார்க்குது, கற்றுக்குது, படிக்குது. தனக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயத்தை நல்ல மூச்சுக்காற்று அந்த பயிற்சியானது நமக்கு தக்க வைத்து, ஆமாம், தக்க வைத்து கொள்ள செய்கிறது. தப்பான விஷயத்தை தூக்கி ஏறி குப்பைத்தொட்டில் போடுன்னு சொல்லுது, அவள்தான்.